நீ இதுக்கா நீ இப்ப இவ்வளவு நேரம் பேசுறதுக்கார நீ கிடையாது கமருதீன், இவதான்.
ஓ அப்படியா? Very good, very good.
நீ எப்பவுமே அவனை அப்படிதான் பண்ணுற.
எந்த அளவுக்கு ஜட்ஜ்மெண்டலா பேசுற.
உன்கிட்ட என்ன நீ ஜட்ஜ்மெண்ட் இது?
உனக்கு இப்ப சீன் போடு.
ஏய், இல்ல இல்ல.
ஏய், சீ, வாய மூடு.
சீன் போடு.
வாய மூடு.
சீன் போட்டுக்கோ.
டேய், பேசாத.
ஸ்பேஸ் இருக்கு.
அமைதியா விடு, கொஞ்சம்
ஆளு மண்டை. சீன் போடுறாங்க, என்னடா பேசிட்டாலும்.
ஆமா, நீங்க அப்படியே ரொம்ப தயவு செய்து அப்பா நல்லா இருக்குது ஃப்ரேம் பாக்குறதுக்கு.
ஏய், வாய மூடு. ஏய், வாய மூடு.
ஐயோ ஐயோ, வெரி வெரி நைஸ்.
ஏய், போதும், அமைதியா இரு. பேசாத.
இங்க வா, இங்க வா. கேம் தானடா. சரி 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 சரி, பதறாத, வா.
ஒண்ணும் இல்ல. சரியாயிட்டாங்க, சரியாயிட்டாங்க. ஏப்பா, இப்ப அதுவா முக்கியம், விடு.
இவன் எப்படி ஸ்கோர் பண்ணுறான் பாரு.
கேம் தான் மச்சான், வெறும் கேம் தான். எதுக்கு இதை பண்ணாங்கன்னு எனக்கு புரியலடா. சரிடா சரிடா, சில் பண்ணு.
உரா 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 உரா.
விடுடா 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 விடு. நம்ம லிவிங் ஏரியால இருக்காங்க.
கொண்டவர்கள்லாம் பிக் பாஸ்க்கு வராங்க.
சரி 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 சரி, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. நீ பதறாத சபரி, பதறாத.
ஏய், கைன்னு சொல்றேன்.
ஆனால் வினோத்தும் சபரியும் இறங்கிட்டானுங்க.
வச்சு அவங்கள ஒரு தள்ளு தள்ளுனா கை அப்படின்ற. நேத்து என்ன என்ன பண்ணீங்க அப்படி நான் பண்ணேன் அவள? நான் என்ன பண்ணேன்?
பாரு.
ஒருத்தங்க கையை உடைச்சாலும் பரவாயில்ல, இப்படி கேவலம் விளையாடுறீங்க.
கிடையாது. அப்ப நேத்து வந்து நானும் தான் அமுக்கிட்டு இருந்தோம், உன்னையும் தான் அமுக்குனாங்க, எல்லாரும் தான் அதை கேம்னு தானே நம்ம பாக்குறோம். எப்படி வேணாலும் அவங்கள வந்து இந்த காரை விட்டு வெளில வைக்கணும். ஏய், சும்மா சீனை போடாத.
வாயை மூடுடி முதல்ல.
முடியாதுடி, நீ பேசுறேன்னா நான் என்ன பேச நீ யார் என்னை சொல்றதுக்கு நான் கேட்கறேன்.
வாயை உடைச்சிருவேன் நான்.
சும்மா நீ கத்தி பேசுறதுனால நீ பேசுறதுலாம் நியாயம் ஆயிடாது, சரியா? உனக்கு ஒரு நியாயம்.
I never feel like you like ஒரு woman நான் வாழ்க்கையில.
Very nice, super. You tell me the definition முடியாது, வாயை மூட முடியாது.
ஏய், வாயை மூடி சொல்றேன் நானு.
நீ என்ன வேணாலும் பேசு.
உனக்கு வந்து அது மட்டும் தான் உனக்கு தெரியும். வேற என்ன தெரியும் உனக்கு?
நீயும் வாயை நீயும் வாயை திறந்து தானே பேசுற.
உனக்கு என்ன தெரியும்?
பேசாத.
வேற என்ன தெரியும் உனக்கு?
ஆமா, பேச தெரியும். உனக்கு என்ன தெரியும்? உனக்கு வேற என்னதான் தெரியும்?
எனக்கு என்ன வேணா தெரியும்.
கூல் ஆகட்டும்டி. வேணாம் பாரு, பேசாத, அமைதியா இரு.
இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பான்.
ஏய், அப்படிதாண்டி பேசுவேன்.
ஏய், கொஞ்சம் கேப் விடு.
கொஞ்சம் கேப் விட்டு பேசுனா என்ன கமருதீன் சொல்ற?
ஐயோ, அப்படி இல்ல.
கொஞ்சம் கேப் விட்டு பேசுனா என்ன அர்த்தம் ஆகுது? ஒருத்தர் வெளில தள்ளிட்டீங்க, இப்ப அடுத்து கேப் விட்டு இன்னொருத்தர் தள்ளணும்னா?
வா, கேம். அடுத்தவங்களுக்கு கேம்னா கேம், கேம்னா கேம், கேம்னா கேம்.
என்ன வேணாலும் பண்ணுவியா? ஆ.
தள்ளி எப்படிடா?
ரெண்டு இந்த அவ பொம்பளை, இந்த அவ பொம்பளை பொம்பளை அவங்க பண்ணிக்கிறாங்க. இவன் போய் தள்ளி, இவன் வெயிட்
பொம்பளை பொம்பளை.
உக்காந்துட்டா நடுவுல.
இவன் வெயிட் தள்ளுறான் பாரு.
கீழே தொலை இருக்காத, சேர்த்து சாத்துறாடா. நான் பாக்குறேன்டா, அவ கண்ணு மூடி கிடக்குறாடா, வெளிய உள்ள.
ஏய், பாரு தள்ளுனா பாரு தள்ளுனாடா. நீ ஏன்டா போய் இப்படி தள்ளுற? நீ எதுக்குடா போய் தள்ளுற அதுல?
பாய் தள்ளா மட்டும் ஒண்ணு அதுவா?
ஏய், அவங்க ரெண்டு பேரும்.
அசிங்கமா இல்ல உனக்கு?
பொம்பளைனாலும் தப்பு தப்பு தான் வினோத்.
தெரியலையா, யாரும் மிதிக்கிறதுலாம் இல்லையா இங்க?
பொம்பளைனா தப்பு தான் வினோத்.
அவ பாரு பாரு, தப்பு 100% தப்பு தான். நானான்ற மாதிரி நீ ஒரு இது ஒரு இதுவா இருந்து இதுல மடக்கணும்ல, பார்வை மடக்கணும்ல நீ அதெல்லாம் பண்ணாத விடுன்னு.
கேவலம் கேவலம். சீ.
பின்னாடி சீட்ல 3 பேர் தானே உட்காந்துருக்கீங்க, கம்முன்னு உட்கார்ந்து இருக்க வேண்டியதானே? யாரால உடம்பு முடியலையோ அவங்க இறங்கி வரட்டும்.
அங்க ஒண்ணுமே இல்லடா. என் மேல உட்கார்ந்துட்டு இருக்காங்களோடா கால்.
ஏ சீட்டு தானே அது, 3 பேர் சீட்டு கம்முன்னு உட்காந்து உங்களால எப்ப முடியும் அப்ப இறங்கி போக வேண்டியதானடா.
அப்ப போய் அது என்ன கேம்? அது எதுக்கு இல்ல?
என்னத்த கழட்டி போடுது?
வார்த்தையில.
Very nice, super.
See like you like.
You tell me the definition of you முடியாது, வாயை மூட முடியாது.
ஏய் வாயை மூடி சொல்றேன் நானு.
நீ என்ன வேணாலும் பேசு.
உனக்கு வந்து அது மட்டும் தான் உனக்கு தெரியும், வேற என்ன தெரியும் உனக்கு?
நீயும் வாயை திறந்து தானே பேசுற.
உனக்கு வேற என்ன தெரியும்ன்ற?
பாரு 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 பாரு, பேசாத.
நீயும் வாயை திறந்து தானே பேசுற.
வேற என்ன தெரியும் உனக்கு?
ஆமா, பேச தெரியும். உனக்கு என்ன தெரியும்? உனக்கு வேற
ஏய் விடு,
ஏய் எனக்கு என்ன
என்னெல்லாம் தெரியும்?
அவங்க கூல். ஏய் கூல்
வேணா தெரியும்டி.
ஆ சரி, பேசு.
ஆகட்டும் டி, வேணாம் பாரு, பேசாத, அமைதியா இரு.
ஏய், அவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பான்.
ஏய் அப்படிதான் நீ பேசுவேன்,
அதெல்லாம்
ஏய் கொஞ்சம் கேப் விடு.
அப்படிதான் நீ பேசுவேன். என்ன கேப் விடணுமா? அதை பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஏய் இல்ல இல்ல இல்ல,
பேசு, நல்லா பேசு.
கொஞ்சம் கேப் விட்டு பேசுனா என்ன கமருதீன் சொல்ற?
ஐயோ இல்ல, ஐயோ அப்படி இல்ல மச்சான்.
கொஞ்சம் கேப் விட்டு பேசுனா என்ன அர்த்தம் அது? ஒருத்தர் வெளில தள்ளிட்டீங்க, இப்ப அடுத்து கேப் விட்டு இன்னொருத்தர் தள்ளணும்னா?
வா, கேம்னா கேமு,
ஐயோ சீ, சத்தியமா அப்படி இல்ல.
ஏய் கேம்னா என்ன வேணாலும் பண்ணுவியா?
அடுத்தவங்களுக்கு கேம்னா கேமு, கேம்னா கேமு, கேம்னா கேமு.
தள்ளி விடுறா.
ரெண்டு இந்த அவ பொம்பளை, இந்த அவ பொம்பளை பொம்பளை அவங்க பண்ணிக்கிறாங்க. இவன் போய் தடந்து இவன் வெயிட்.
சாரே அழல. இது என்னத்த கழட்டி தூக்கி போடுறது?
தப்பு பண்ணது தப்பு.
அமைதியா விடு.
இது கொஞ்சம்.
ஓகேவா
நான் உன்கிட்ட தான் பேசுறேன்.
புரியுது புரியுது.
சாண்ட்ரா? ஓகேவா?
சார் ஓகே தான், மெடிக்கல் டீம் பார்த்து.
வினோத், Sabari, Sandra
She's okay. She's okay. Doctor பாக்குறாங்க, யாரும் வர வேணாம்.
ஆ Okay.
யாரும் வர வேணாம். Calm down, calm down.
ஓகேவா?
You guys stay here.
4 doctor பாக்குறாங்க, 4.
பாத்துட்டு சொல்லுங்க என்னன்னு.
நாங்க பாத்துக்கிறோம், நீங்க இப்ப தயவு செஞ்சு பாருங்க.
சொல்லுங்க பாத்துட்டு.
Please please
Doctor உள்ள வந்துட்டாங்க அவங்க
பாத்துட்டு சொல்லுங்க. She's fine.
Yeah.
அவங்க take Care doctors.
Okay, okay guys.
She's
Okay. இல்லடா, நான் வலிச்சதுன்னா நான் திருப்பி அந்த பக்கம் வரேன். ஃபைன்.
அவங்க கால் ஏதாவது மாட்டிடுச்சா அவங்களுக்கு? இல்லைல்ல.
அவங்க சரி, எல்லாருமே அவங்கவுங்கள டிஃபெண்ட் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்களோ அதைத்தான் ஆஸ் அ ஸ்போர்ட்டிவா அவங்க பண்ணுவாங்க.
இணைச்சுக்கோங்க. இப்ப பேசி
அது
இடம் இல்ல, ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கோங்க.
எப்படி நேத்து எல்லாரும் அமுக்கி இது பண்ணாங்களோ மாதிரியான ஸ்போர்ட் தான் இதுவும். அவங்கள வந்து இது பண்ண நேத்து இது பண்ணும்போது தான் நானும் தான் அதே காலை வச்சுதான் தள்ளினேன்.
அன்ஃபார்ச்சுனேட்லி திவ்யா கை மாட்டிடுச்சு, நீங்க கவனிக்கலையா?
It is an accident, ஓகேவா?
ஏய் ஆக்சிடென்ட் சொல்லி வச்சுக்கோ.
ஏய், இவகிட்ட எல்லாம் பேச முடியாது, கொஞ்சம்
ஏய்
ஏய் வாயை மூடுறி முதல்ல.
அமைதியா இரு. முடியாது, நான் அப்படிதான் பேசுவேன்.
ஏய் மச்சான்,
என்னடா
இப்ப என்னது
ஆக்சிடென்ட் ஆகுனா என்ன மச்சான் சொல்ற?
கமருதீன், இதை நீ தலையிடாத.
மச்சான் தலை
என்ன ஆக்சிடென்ட்?
உன்னை வந்து உன்னை
நீ பாத்து என்ன சொன்னாலும் உண்மை ஆயிடுமா?
மச்சான்.
என்ன ஆக்சிடென்ட்?
டேய் அவன் ஒருத்தன்.
டேய் டேய் டேய், திவ்யா கை மாட்டிக்கிச்சுடா.
இங்க பாரு, உன்னை அடிச்சிட்டு ரெட் கார்டு கூட நான் வாங்கிட்டு வெளில போயிடுவேன்.
திவ்யா, திவ்யா கை, திவ்யா
நீ
பொம்பளை பிள்ளை நடந்துக்கோ.
கை.
நீ அடிக்கிற வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் வாயை மூடு.
நீ அடிக்கிற வரைக்கும் நான் என்ன பண்ணிட்டு இருப்பேன் நீ நினைக்கிற?
சீ.
நீ வேணா குடி, நீ வேணா குடி.
டேய், திவ்யா கை மாட்டிக்கிச்சுடா, அதுக்கு பேசிட்டு இருக்கோம்டா.
நீ என்ன நீ ஆக்சிடென்டா பண்ண? நீ அசிங்கமா பண்ணிட்டு ஆக்சிடென்ட்ன்ற. இதான்
இல்ல, பேசுவோம்.
மூஞ்ச பாரு, வாந்தி வருது எனக்கு மூஞ்ச பார்த்தாலே.
அப்பா எடுத்துரு,
உன் மூஞ்சில தான் இருப்பேன் நானு. உனக்கு என்ன மரியாதை
எடு நல்லா நல்லா.
ஆல்ரெடி எடுத்த மாதிரிதான் இருக்கு.
ஐயோப்பா, ரொம்ப மகாராணி.
ஆமா ஆமாடி.
இருந்துக்கோ உங்களுடைய உலகத்துல, நான் தனியா இருக்கிறேன்.
ஏய் சே, வாயை மூடு முதல்ல.
பேசுறேன்
நீ வாயை மூடு முதல்ல.
நான். அப்ப என் வாய் நான் என்ன வேணா நீ சொன்னா நான் கேட்கணுமா முதல்ல?
ஏய் வாயை மூடு. மூஞ்சி ஆளு நல்லா.
நீ சொன்னா நான் கேட்கணுமா?
அப்பா
எப்படியெல்லாம் வார்த்தை விடுறாங்க.
ஏ ஓ ஏ அப்படியே வச்சுக்கோ.
இவ்வளவு இவ்வளவு நாள் வந்து இவ்வளவு நாள் வார்த்தை விட
ஏ ஆமா ஆமா. ஏ மாதிரி ஆளுக்கு என்னடி நான் வார்த்தை பார்த்து பேசணும்?
இவ்வளவு நாள் வார்த்தை விட மாட்டேன், வார்த்தை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் வந்து வார்த்தை விடுறா பாத்தியா?
உன்ன மாதிரி ஆளுக்கு நான் என்ன வார்த்தை பார்த்து பேசணும்? அப்படிதான் பேசுவேன்.
இவங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயம்.
ஆமா, உனக்கு நியாயமே கிடையாது. உன்னை மனுஷனே மனுஷா தானே உனக்கு எல்லாம் நியாயம் தருமா இருக்கும். நீ என்ன மனுஷனே கிடையாது.
சரி, அப்ப வேற என்ன சொல்ல போற?
ஏய் சை, ஏய் வாய மூடுறி.
வேற என்ன சொல்ல போற?
ஆளும் மண்டையும் வாணி திறந்துட்டே இரு.
வாயெல்லாம் மூட முடியாது, நீ சொல்றன்னு நான் சொல்ல முடியாது.
உன் வாய் அந்த வாய் அந்த வாயை மூடுனா என்ன, திறந்தா என்ன?
இது நல்லா பேசுறாள்ல, கோவப்பட்டாதான் அழகா இருக்கா.